தெரிஞ்சவங்க வர்றாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அவரை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, ஏற்றுக்கவும் முடியாது அப்படின்னு பிரகாஷ்ராஜ் சொல்லியிருக்காரு. யாரை பார்த்து சொல்லியிருக்காரு? நம்ம விஜய்னாவை பார்த்து சொல்லியிருக்காரு. இது பற்றி பிரகாஷ்ராஜ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, விஜய் அரசியலுக்கு வரட்டும், வந்து நல்லது பண்ணட்டும், உடனே தெரிஞ்சவங்க வர்றாங்க அப்படிங்கிறதுக்காக ஏற்றுக்க முடியாதுல்ல. கல்வி, விவசாயத்தை பற்றி அவர் இன்னும் எதுவும் சொல்லவே இல்லை. இப்போதைக்கு ட்ரெய்லர் மட்டும்தான் விட்டுருக்காரு. படம் வெளியாகட்டும், அடுத்து முடிவு பண்ணுவோம். சொன்னது உண்மையா பொய்யா என பல கேள்விகள் கேட்போம். நல்லது செய்கிறதுக்காக யார் வந்தாலும் ஓகே தான், வரவேற்போம். வர்றேன்னு சொன்னால் வாங்கன்னு தானே சொல்ல முடியும். வந்த பிறகு தான் எதுக்கு வந்தீங்கன்னு கேட்க முடியும் அப்படின்னு நடிகர் பிரகாஷ்ராஜ் வந்து சொல்லியிருக்காரு. விஜய்னா அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து வாங்க வாங்க நாங்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படி இப்படின்னாங்க. ஆனால் விஜய்னா அரசியலுக்கு வந்த பிறகு பெருசாக எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடைக்கல. நிறைய பேர் வந்து விஜய்னாவை பயங்கரமாக விமர்சனம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. குறிப்பாக சீமான் வந்து வர்றதுக்கு முன்னாடி பயங்கரமாக அவரை வந்து ஆதரித்தார். இப்போ வந்து பயங்கரமாக அவரை தான் கழுவி ஊற்றிட்டுருக்காரு. இப்போது பிரகாஷ்ராஜும் அந்த லிஸ்ட்டில் தான் சேர்ந்துருக்காரு. விஜய்னா கிட்ட செல்லம் அப்படின்னு ரொம்ப நெருங்கி பழகக்கூடிய ஒருத்தரே அவர் வந்துட்டார் அப்படிங்கிறதுக்காக ஆதரிக்க முடியாதுல்ல அப்படிங்கிறாரு. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் விஜய்னாவுக்கு யார் தான் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு.